கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு பேராசிரியர் தன் கையிலே ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து வைத்துக் கொண்டு இது எவ்வளவு கனமாயிருக்கும் என்று கேட்டார். அதற்கு எல்லாரும் சொன்னார்கள், இது அவ்வளவு கனம் கிடையாது, எளிதாய் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த பேராசிரியர் சொன்னார், இது கனம் அல்ல, உண்மைதான். ஆனால் இதை நான் எவ்வளவு நேரம் என் கைகளில் பிடித்திருக்கிறேனோ அதை பொறுத்து தான் எனக்கு வலி அதிகம் என்று சொன்னாராம். அதாவது இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை நான் ஐந்து நிமிடம் வைத்திருந்தால் ஒரு மாற்றமும் இருக்க போவதில்லை. ஆனால் அரை நாள் முழுவதும் வைத்திருந்தால் கைகள் வலிக்க ஆரம்பிக்கும். அதுவே ஒரு நாள் நான் வைத்திருந்தால் என் கைகள் மரத்து போகும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கவலைகளும். நாம் எப்பயாவது நம்முடைய கவலைகளை பற்றி யோசிக்கும் போது ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. நம்மளுடைய சரீரத்தை எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. ஆனால் நமக்கு இருக்கிற கவலைகளை மட்டுமே யோசித்துக் கொண்டிருப்போமானால் பாதிப்பு நமக்குத்தான். தேவையில்லாத காயங்கள், தேவையில்லாத வலிகள், வேதனைகள், இழப்புகள் என்று சந்திக்க கூடும் என்பதை ஒரு பேராசிரியர் அழகாய் தெளிவுபடுத்தினார். இதைத்தான் வேதமும் சொல்லுகிறது. லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மில் அநேகர் இப்படித்தான் இருக்கிறோம். நமக்கு இருக்கிற கவலை என்னவோ ஒரு டம்ளர் தண்ணீரை போல மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் அதையே சிந்தித்து சிந்தித்து அதையே நம்முடைய இருதயத்தில் வைத்து வைத்து நம்முடைய பாரங்களை அதிகமாக்கிக் கொள்கிறோம். நம்முடைய இருதயத்தின் கவலைகளை பெருக்கிக் கொள்ளுகிறோம். சின்ன பிரச்சனையை யோசித்து யோசித்து நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசிர்வாதங்களை இழந்து போகிறோம். காரணமில்லாத காயங்களையும் வலிகளையும் சந்திக்க வேண்டியதா இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் கவலைப்பட்டு கவலைப்பட்டு தங்களுடைய சரீரத்தை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய சரீர சுகத்தை இழந்திருக்கிறார்கள். அநேகர் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வீண் வேதனைகளையும் காயங்களையும் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கவலைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். தேவையானது ஒன்று மட்டும்தான், ஆண்டவருடைய பாதம். நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய பிரசன்னத்தில் எப்பொழுதும் நிரம்பி இருங்கள். வீணான கவலைகளை இன்றைக்கே தூக்கி எறியுங்கள். நீங்கள் எவ்வளவு நேரம் வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கையில் இழப்புகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வலிகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே இந்த நாளில் உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நான் எல்லா கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு உம்முடைய பாதம் போதும், உம்முடைய பிரசன்னம் போதும் என்று உம்மை அதிகமாய் நினைக்க ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கவலையை தூக்கி எறிந்து விடுங்கள். இவ்வளவு நாள் இதை நினைத்து கவலைப்படுகிறேன், என் பிள்ளையின் எதிர்காலம் என்னமாகுமோ என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னுடைய சரீரத்தில் சுகவீனம் வந்ததுதான் மிச்சம். ஆகவே இந்த நாளில் அதை தூக்கி எறிந்துவிடு. உனக்கான எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் போது உன்னுடைய கவலையை அவர் மேல் வைத்துவிடு. நீ அதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.